ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? நேற்று வந்து எங்கள் வீட்டு பையனுக்கு பிறந்த நாளுங்க. அதனால் சாயந்தரம் வந்து நான் பார்லரில் இருக்கும்போதே கால் பண்ணாங்க. ஏழு மணிக்கு கேக் கட் பண்ணுறோம், வந்துடுங்க, இங்கேயே டிஃபனும் இங்கேயே தான் அப்படின்னு. ஆனால் இங்கே சமைக்கிற விஷயம் எனக்கு தெரியாது. நான் போகும்போது பிரியாணி செஞ்சு இறக்கி வச்சுட்டாங்க. சிக்கன் கிரேவி மட்டும் தாளித்து விட்டுட்டு இருந்தாங்க. சரி, அதையாவது வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். என்னோடய நாத்தனார் பையன்தான் இந்த சிக்கன் கிரேவி செஞ்சார். அஞ்சு கிலோ சிக்கனுங்க. அப்புறம் நம்ம பங்குக்கு ஏதாவது வேலை செய்யணும்ல, இந்த வந்து சிக்கன் பொடியை வந்து போட சொன்னாங்க. பத்து ஸ்பூன் போட சொன்னாங்க. அதை ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணி எண்ணி போட்டுட்ருந்தேன். பத்து ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா, சக்தி சிக்கன் மசாலா தான் போட்டேங்க. அப்புறம் பார்த்தா அதுவும் காரம் பத்தலை. அது கூட வந்து அப்புறமாடி உப்பு காரம் பார்த்துட்டு தனி மிளகாத்தூளும் ஒரு ரெண்டு ஸ்பூன். எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் காரம் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம். ஆனால் என்னோடய என்னோடய அளவுக்கு அவங்கெல்லாம் சாப்பிட்றது இல்லை. இப்போ அவங்கெல்லாம் குறைச்சிட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் மட்டும் காரம் நல்லாவே சாப்பிட்டுட்ருக்கோம். நாங்களும் இனி வெயில் காலத்துக்கு வந்து காரத்தை வந்து கம்மி பண்ணணுங்க. அப்புறம் சமையலெல்லாம் முடிச்சுட்டு கேக் கட்டிங் வந்தாச்சு. இந்த ஐஸ்கிரீம் கேக் வாங்கினா கத்தி கொடுக்குறது இல்லைங்க. எவ்வளோ பெரிய கத்தின்னு பாருங்களேன். இதையெல்லாம் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் கேக் கட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கேக்கு. அப்புறம் தான் நினச்சிட்டு இருந்தோம், முதல்லயே கேக் கட் பண்ணி சாப்பிட்டோம். அடடா, பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கேக் சாப்பிட்ருக்கலாமோ அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் முன்னாடியே கேக் கட் பண்ணி சாப்பிட்டு கேக் சாப்பிட்டு அப்புறம்தான் பிரியாணி சாப்பிட உட்காந்தோம். அதுக்கப்புறம் வந்து பெப்சி, செவனப்பு அதெல்லாம் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு வெத்தலை பாக்கு, நானும் அடிக்கடி போட மாட்டேங்க வெத்தலை பாக்கு. ஆனால் வந்து இந்த மாதிரி விசேஷம் என் ஃபேமிலியோடு ஏதாவது ஃபங்க்ஷன் போனேன் அப்படின்னா என் நாத்தனார்கிட்டருந்து வெத்தலை பாக்கு வாங்கி நானும் போட்டுருவேங்க. எப்போவாச்சும் போடுறது தப்பு இல்லை இல்லை. பிரியாணி பாருங்கள், சூப்பராக அக்கா தான் செஞ்சுருந்தாங்க பிரியாணி. ரொம்ப சூப்பராக இருந்தது. பாஸ்மதி ரைஸு சிக்கன் பிரியாணி தான். அப்படியே உடையாமல் சூப்பராக வந்திருந்ததுங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. தெரில, நான் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நானும் போய் வீடியோ எடுக்க போயிருந்திருப்பேன். பிரியாணி செய்கிறதே எனக்கு சஸ்பென்ஸ் தான். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. பிரியாணி ரெடி, சிக்கன் வறுவல் ரெடி, அப்புறம் வந்து தயிர் பச்சடி, அப்புறம் ஒயிட் ரைஸுங்க.
எங்கள் வீட்டில் பிரியாணி சாப்பிட்டாலும் கடைசியாக வந்து ஒயிட் ரைஸு ரசம் கேட்பாங்க. அதனால் அக்கா வந்து ஒயிட் ரைஸு அப்புறம் வந்து சுட சுட தக்காளி ரசமும் வச்சுருந்தாங்க. எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு கடைசியாக நானும் வந்து சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு அதெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து எங்கள் ஃபேமிலியோட விலாக் போட்டால் எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, பிடிக்குதான்னு சொல்லுங்கள், பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் பாருங்கள், என்னோடய பொண்ணு வந்து தயிர் ஊற்ற சொன்னால் எங்கேயோ ஒரு மூலையில் கொண்டு போய் ஊற்றிட்டு பாருங்கள், அங்கே ஊற்றிட்டு திரும்பவும் வந்து அங்கே தான் ஊற்றுவியான்னு கேட்டால் பாருங்கள் எங்கே கொண்டு வந்து ஊற்றுறா பாருங்கள். வாங்க எல்லோரும் பிரியாணி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஓவியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விலாக் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நான் மீண்டும் மீண்டும் போடுறேன். பாய்ங்க.